வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். இலங்கை கடற்படையால் தொடர்ந்து காரைக்கால் மீனவர்கள் கைது செய்யப்படுவதற்கு நிரந்தர தீர்வு காண வேண்டும். முதல்வர் ரங்கசாமி வலியுறுத்தல். உல்லாசமாக இருக்க பெண்ணை தேடி நாற்பதாயிரம் ரூபாய் பணத்தை இழந்த புதுச்சேரி இளைஞர். சைபர் கிரைம் போலீசார் எச்சரிக்கை. நீர்த்தேக்க தொட்டி பராமரிப்பு பணி காரணமாக மேட்டுப்பாளையம், மூலக்குளம் பகுதிகளில் வரும் இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தி எட்டு ஆகிய இரண்டு நாட்கள் குடிநீர் விநியோகம் நிறுத்தப்படும். பொதுப்பணித்துறை பொது சுகாதார கோட்ட செயற்பொறியாளர் அறிவிப்பு. இனி விரிவான செய்திகள். உல்லாசமாக இருக்க பெண்ணை தேடி நாற்பதாயிரம் ரூபாய் பணத்தை இழந்த புதுச்சேரி இளைஞர். புதுச்சேரி இணையவழி குற்றப்பிரிவு காவல் நிலையத்தில் விழிப்புணர்வு பதிவு. ஒரு நபர் கூகுள் இணையதளத்தில் உல்லாசமாக இருக்க பெண்கள் வேண்டுமென்று தேடி உள்ளார். அப்பொழுது இணையதளத்தில் ஒரு தொலைபேசி எண் கிடைத்துள்ளது. அதனை அடுத்து அந்த எண்ணை தொடர்பு கொண்டு கால் கேர்ள் ஏதேனும் உள்ளதா என்று கேட்டுள்ளார். மறுமுனையில் பேசிய நபர் கால் கேர்ள்ஸ் இருக்கிறார்கள் என்று கூறி அதனுடன் சில பெண்களுடைய புகைப்படங்களை அனுப்பி அந்த புகைப்படங்களில் இருக்கும் பெண்களுக்கு ஏற்றவாறு பணத்தையும் தெரிவித்துள்ளார். அதில் ஒரு போட்டோ தேர்வு செய்து மேற்படி நபர் தெரிவித்ததை அடுத்து அவருடைய லைவ் லொகேஷன் இணைக்குமாறு கேட்டுள்ளனர். அதை நம்பி மேற்கண்ட நபர் அவர் இருக்கும் இடத்தை கூகுள் மூலம் பகிர்ந்த பிறகு அவர் தேர்வு செய்த போட்டோவிற்கு மொத்தமாக நாற்பதாயிரம் ரூபாயும் முன்பணமாக பத்தாயிரம் ரூபாய் கேட்டுள்ளனர். மேற்கண்ட நபரும் அவர்கள் கூறியபடி பத்தாயிரம் ரூபாய் பணத்தை அனுப்பி கூகுள் மூலம் அனுப்பியுள்ளார். புதுச்சேரி நகரத்தில் உள்ள ஒரு முக்கியமான ஹோட்டலின் பெயரை கூறி அங்கே வர சொல்லி இருக்கின்றனர். மேலும் அந்த நபரின் லைவ் லொகேஷன் மேற்கொண்ட நபர்களுக்கு தெரிந்ததை அடுத்து அவர்கள் மேற்படி நபரிடம் அவர் இருக்கும் இடத்தை குறிப்பிட்டு தாங்கள் தெரிவித்தபடி நீங்கள் ஹோட்டல் அருகில் இருக்கிறீர்கள், நாங்கள் உங்களை பார்த்துவிட்டோம் என்று கூறி மேற்படி ஹோட்டல் அறை எண் ஒன்பதில் குறிப்பிட்டு நீங்கள் தேர்வு செய்த பெண் நம்பர் ஒன்பதில் மேற்படி அறையில்தான் உள்ளார் என்றும் அதற்கு முன்பு மீதி பாக்கி தொகையான முப்பதாயிரம் ரூபாயை அனுப்புமாறு தெரிவித்தனர். மேற்படி நபரும் அவர்கள் கூறிய வார்த்தைகளை நம்பி மேலும் முப்பதாயிரம் ரூபாயை அனுப்பி வைத்து பின்னர் அவர்கள் கூறியபடி மேற்கண்ட ஹோட்டல் அறையை பார்த்தபொழுது அதுபோல் எந்த பெண்ணும் அங்கு இல்லை. இது சம்பந்தமாக மேற்படி மர்ம நபர்களை தொடர்பு கொள்ள முயற்சித்த பொழுது அவர்களின் தொலைபேசி இணைப்பை துண்டித்து விட்டனர். பிறகு தான் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்த அந்த புதுச்சேரி நபர் இது சம்பந்தமாக அவர் கொடுத்த புகார் மீது இணையவழி காவல்துறையினர் விசாரித்து அதன் முதற்கட்ட விசாரணையில் மேற்படி மர்ம நபர் டெல்லி மற்றும் அதன் சுற்று வட்டாரத்தில் இருப்பது தெரிய வந்துள்ளது. ஆகையால் பொதுமக்களுக்கு இணையவழி போலீசாரின் எச்சரிக்கை என்னவென்றால், சமூக வலைதளங்களிலும் ஆன்லைனிலும் வருகின்ற எந்த தகவலும் உண்மையானது கிடையாது. ஆகவே இதுபோன்ற நபர்களை தொடர்பு கொண்டு பணத்தை செலுத்தி ஏமாற வேண்டாம் என்று இணையவழி குற்றப்பிரிவு காவல் கண்காணிப்பாளர் திரு பாஸ்கரன் அவர்கள் பொதுமக்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறார்கள். புகாரினை தெரிவிக்க இலவச எண் ஒன்று ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் அல்லது W W W cyber crime government in என்ற இணையதளத்தை தொடர்பு கொள்ளலாம்.
நீர்த்தேக்க தொட்டி பராமரிப்பு பணி காரணமாக மேட்டுப்பாளையம், மூலக்குளம் பகுதிகளில் வரும் இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தி எட்டு ஆகிய இரண்டு நாட்கள் குடிநீர் விநியோகம் நிறுத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி பொதுப்பணித்துறை பொது சுகாதார கோட்ட செயற்பொறியாளர் அலுவலகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், புதுச்சேரி மேட்டுப்பாளையம் நீர்த்தேக்க தொட்டியில் பராமரிப்பு பணி இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தி எட்டாம் தேதி ஆகிய இரண்டு நாட்கள் நடைபெற உள்ளது. அன்றைய தினங்களில் நண்பகல் பனிரெண்டு மணி முதல் பிற்பகல் இரண்டு மணி வரை மேட்டுப்பாளையம், சோனியா காந்தி நகர், வடக்கு பாரதிபுரம், மீனாட்சிப்பேட், வி பி சிங் நகர், மங்களலட்சுமி நகர், ராம் நகர், கதிர்காமம், நெசவாளர் குடியிருப்பு மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் குடிநீர் விநியோகம் தடைப்படும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அதேபோல் எம்ஜிஆர் நகர் நீர்த்தேக்க தொட்டியில் பராமரிப்பு பணி வருகிற இருபது மற்றும் முப்பதாம் தேதிகளில் நடக்கிறது. அன்றைய தினங்களில் நண்பகல் பனிரெண்டு மணி முதல் பிற்பகல் இரண்டு மணி வரை மூலக்குளம், டைமண்ட் நகர், மேரி, உழவர்கரை, ஜான்குமார் நகர், தக்ஷிணாமூர்த்தி நகர், பாலாஜி நகர், அண்ணாவீதி, ஜெயா நகர், ரெட்டியார்பாளையம், புதுநகர், வழுதாவூர் ரோடு, தெற்கு சண்முகாபுரம், சீனிவாசபுரம், ரங்கா நகர், சிவசக்தி நகர், மோதிலால் நகர், குண்டுசாலை, உழவர்கரை, பசும் பொன்னகர் ஆகிய பகுதிகளில் குடிநீர் விநியோகம் நிறுத்தப்படும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இலங்கை கடற்படையால் தொடர்ந்து காரைக்கால் மீனவர்கள் கைது செய்யப்படுவதற்கு நிரந்தர தீர்வு காண வேண்டும் என்று இந்திய கடற்படையின் கிழக்கு பிரிவு தளபதியிடம் முதல்வர் ரங்கசாமி வலியுறுத்தி உள்ளார். புதுச்சேரி சட்டப்பேரவையில் முதலமைச்சர் ரங்கசாமியை இந்திய கடற்படையின் கிழக்கு கடற்படை பிரிவு தளபதி துணை அட்மிரல் ராஜேஷ் பெண்டார்கர் இன்று முதலமைச்சர் அலுவலகத்தில் மரியாதை நிமித்தமாக சந்தித்து பேசினார். அப்பொழுது காரைக்கால் மாவட்ட மீனவர்கள் கடலில் மீன்பிடிக்கும் பொழுது இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்படும் சம்பவம் அடிக்கடி நடைபெற்று வருகிறது. இதற்கு நிரந்தர தீர்வு காண்பதற்கான நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்றும், கடற்படையின் செயல்பாடுகள் மற்றும் முக்கியத்துவம் குறித்த கல்வி மற்றும் விழிப்புணர்வை புதுச்சேரியில் உள்ள பள்ளிகளில் பயிலும் மாணவ மாணவியர்களுக்கு கடற்படையின் மூலமாக கற்பிக்க ஏற்பாடு செய்ய வேண்டும் என்றும், இந்திய கடற்படை தினத்தை புதுச்சேரியில் சிறப்பாக நடத்த ஏற்பாடு செய்ய வேண்டும் என்றும் முதலமைச்சர் ரங்கசாமி இந்திய கடற்படையின் கிழக்கு கடற்படை பிரிவு தளபதியிடம் வலியுறுத்தினார். இந்த சந்திப்பின் பொழுது புதுச்சேரி தலைமை செயலர் சரத் சவுகான், தமிழக மற்றும் புதுச்சேரி கடற்படை அதிகாரி ரவிக்குமார் மற்றும் கடற்படை அதிகாரிகள் உடன் இருந்தனர். வன்னியர் இயக்கத்தின் தலைவர் குரு நினைவு தினத்தை ஒட்டி புதுச்சேரியில் வன்னியர் பேரியக்கத்தின் நிறுவனர் செந்தில் கவுண்டர் தலைமையில் மலர் தூவி மரியாதை செய்யப்பட்டது. வன்னியர் சங்கத்தின் அகில இந்திய தலைவர் ஜே குரு நினைவு தினத்தை ஒட்டி புதுச்சேரியில் வன்னியர் பேரியக்க நிர்வாகிகள் பல்வேறு இடங்களில் அவரது படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்தனர். அந்த வகையில் தட்டாஞ்சாவடி பகுதியில் உள்ள வன்னியர் பெயர் இயக்கத்தின் அலுவலகத்தில் நிறுவனர் செந்தில் கவுண்டர் அவர்களது தலைமையில் அவரது சிலைக்கு மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தப்பட்டது. நிகழ்ச்சியில் வன்னியர் பேரியக்கத்தின் மாநில நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
இங்கே வேறு போடுவாங்களா?
புதுச்சேரி காவல்துறை சார்பில் நடந்த கேரம் விளையாட்டுப் போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு collector Kulothungan, senior S P Nara Chaitanya ஆகியோர் பரிசுகள் வழங்கி பாராட்டினார்கள். இளைஞர்கள் போதை பழக்கத்தில் ஈடுபடாமல் இருக்க புதுச்சேரி காவல்துறை சார்பில் மிஷன் இளமை என்ற திட்டம் உருவாக்கப்பட்டுள்ளது. அதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி காவல்துறை சார்பில் வானரப்பேட்டையில் உள்ள தனியார் பள்ளியில் கடந்த இரண்டு நாட்கள் கேரம் விளையாட்டுப் போட்டி நடத்தப்பட்டது. இதில் பள்ளி, கல்லூரி மாணவர்கள், இளைஞர்கள், பெண்கள் என்று நூற்றி இருபத்தி ஓரு பேர் பங்கேற்றனர். இந்த போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசளிப்பு விழா நேற்று மாலை நடைபெற்றது. சட்டம் ஒழுங்கு சீனியர் எஸ்பி நாரா சைத்தன்யா தலைமையில் நடைபெற்ற விழாவில் சிறப்பு விருந்தினராக மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் கலந்து கொண்டு கேரம் போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கி பாராட்டினார். முதல் மூன்று இடங்களை பிரபாகர், கலைக்குமார், சுரேந்தர் ஆகியோர் பிடித்தனர். அவர்களுக்கு பரிசு கோப்பை, பதக்கம் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்ச்சியில் கிழக்கு எஸ்பி லட்சுமி சௌஜன்யா, தெற்கு எஸ்பி பக்தவச்சலம், வடக்கு எஸ்பி வீரபல்லவன், இன்ஸ்பெக்டர்கள் செந்தில்குமார், சத்யநாராயணா மற்றும் விளையாட்டு வீரர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். போட்டிக்கான ஏற்பாடுகளை காவல்துறையுடன் இணைந்து தேசிய கேரம் பயிற்சியாளர் சதீஷ் செய்திருந்தார்.
Police will always uh, try to bring you uh, and uh, make you participate in various.
இரத்த தானம் செய்வோம், மனித உயிர் காப்போம் என்ற அடிப்படையில் நடிகர் கார்த்தி பிறந்த நாளை முன்னிட்டு தலைமை ரசிகர் மன்றம் சார்பில் இரத்த தான முகாம் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு இரத்த தானம் செய்தனர். நடிகர் கார்த்தி பிறந்த நாளை முன்னிட்டு புதுச்சேரி மாநில தலைமை ரசிகர் மன்றம் சார்பில் பல்வேறு நலத்திட்ட பணிகள் செய்யப்பட்டு வருகிறது. மேலும் ஏழை எளிய மக்களுக்கு இலவச உணவு, பள்ளி மாணவர்களுக்கு இலவச எழுதுபொருள் கொடுத்து வந்தனர். இந்த நிலையில் இரத்த தானம் செய்வோம், மனித உயிரை காப்போம் என்ற அடிப்படையில் புதுச்சேரி மாநிலம் கார்த்திக் மாநில நலமன்றம் சார்பாக நடிகர் கார்த்திக் பிறந்த நாளை முன்னிட்டு புதுச்சேரி மாநில தலைவர் ராஜ்குமார் ஏற்பாட்டின் பேரில் இரத்த தான முகாம் நடைபெற்றது. புதுச்சேரி இந்திரா காந்தி அரசு மருத்துவமனையில் நடைபெற்ற இரத்த தான முகாமில் கார்த்திக் ரசிகர்கள் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு இரத்த தானம் செய்தனர். இதில் புதுச்சேரி மாநில கார்த்திக் மக்கள் நல மன்ற நிர்வாகிகள், மாநில செயலாளர் பிரகாஷ், மகளிர் அணி தலைவி அம்பிகா, சரவணன், பிரபு, அருண், பிரவீன், தேவி, அன்பு, தீபக், சிவகார்த்திகேயன், பிரசன்னா மற்றும் நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர்.
இன்று புரட்சி வீரன் அண்ணன் கார்த்திக் அவருடைய பிறந்தநாள் இருபத்தஞ்சாம் தேதி இன்று அவருடைய பிறந்தநாளை புதுச்சேரி மாநிலத்தில் மிக விமர்சையாக கொண்டாடுகிறோம். அது முதல் கட்டமாக புதுச்சேரி இந்திரா காந்தி மருத்துவமனையில் பிளட் பேங்கில் ரசிக பெருமக்கள் ரத்த தானம் செய்ய இருக்கிறோம். இதை முடிந்த பிறகு அன்னதானம் செய்ய போகிறோம். அப்புறம் கோயிலில் வந்து அவருக்கு பிரார்த்தனை செய்து வழிபாடு செய்கிறோம். அவர் பிறந்தநாள், இந்த பிறந்தநாள் மிக சிறப்பாக புதுச்சேரி மாநிலத்தில் கொண்டாடப்படுகிறது.
புதுச்சேரியில் கம்யூனிஸ்ட் தலைவர் காரல் மார்க்சின் இருநூற்றி ஆறாவது பிறந்த தின விழா கருத்தரங்கம் நடைபெற்றது. இந்திய கம்யூனிஸ்ட் புதுவை மாநில கிளை சார்பில் புதுச்சேரி முதலியார்பேட்டை சாலையில் உள்ள கட்சி அலுவலக வளாகத்தில் காரல் மார்க்சின் இருநூற்றி ஆறாவது பிறந்த தின விழா கருத்தரங்கம் நடைபெற்றது. கட்சியின் மாநில செயலர் சலீம் தலைமை வகித்தார். துணைத் தலைவர் சேது செல்வம் முன்னிலை வகித்தார். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக இந்திய கம்யூனிஸ்ட் முன்னாள் மக்களவை உறுப்பினர் சுப்ராயன் கலந்து கொண்டு காரல் மார்க்ஸ் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சர் விஸ்வநாதன் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். பத்ம விபூஷன் முனைவர் பத்மா சுப்பிரமணியம் இந்திரா காந்தி தேசிய கலை மையம் என்பது மத்திய அரசின் பண்பாட்டு அமைச்சகத்தின் கீழ் நடத்தப்படும் ஒரு நிறுவனம் ஆகும். இந்த நிறுவனம் இந்தியாவின் பாரம்பரியமிக்க கலைகளை பாதுகாப்பதுடன் அந்த கலையை வருங்கால சந்ததியினர்கள் அறிந்து கொள்ளும் விதமாக இந்த நிறுவனம் ஆரம்பிக்கப்பட்டது. இந்திரா காந்தி தேசிய கலை மையம் ஒரு ஆய்வு நிறுவனமாகவும் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டவைகளை வருங்கால சந்ததியினர்களுக்கும் கிடைக்கும் வகையில் ஏற்படுத்தப்பட்ட நிறுவனமாகவும் இந்த நிறுவனத்தில் புத்தக வெளியீடு, ஓவிய கண்காட்சி, இசை, நாட்டியம், சிற்பம், தொல்பொருள், நாட்டுப்புற கலைகள், அறிவியல் ஆய்வுகளுடன் கூடிய பழமையான கலைகள் ஆராய்வது உள்ளிட்ட பணிகளை செய்து வருகிறது. இந்திரா காந்தி தேசிய கலை மையமும் புதுச்சேரி அலையன்ஸ் பிரான்சஸ் நிறுவனமும் இணைந்து பாரதிய கலை உணர்விற்கு நாட்டிய சாஸ்திரம் என்ற தலைப்பில் இந்தியாவின் புகழ்பெற்ற நாட்டிய தாரகையான பத்ம விபூஷன் முனைவர் பத்மா சுப்பிரமணியம் அவர்களால் நிகழ்வு சிறப்புற நடைபெற்றது. இந்த நிகழ்வில் பல்வேறுபட்ட தளத்தை கொண்ட ஆய்வாளர்கள், கலைஞர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள் என்று பலர் கலந்து கொண்டு இந்த நிகழ்வின் மூலம் பயன்பெற்றனர். புதுச்சேரி என்பது சிறிய மாநிலமாக இருந்தாலும் கலைகளுக்காக பல்வேறுபட்ட நிகழ்வுகளை நடத்தி வரும் சிறந்ததொரு கலைஞர்களை கொண்ட மாநிலம் ஆகும். இந்த மாநிலத்தில் கலை அழகியலை அதிகப்படுத்தும் விதமாக இந்த சொற்பொழிவு மற்றும் நடன நிகழ்வு சிறப்பு நடைபெற்றது. பத்ம விபூஷன் முனைவர் பத்மா சுப்பிரமணியம் அவர்கள் தன் வாழ்நாளை நாட்டியத்திற்காகவே அர்ப்பணித்தவர். பன்முகம் கொண்ட இவர் உலக அளவில் தனது முத்திரையை நடனத்திற்காக பதித்தவர். இந்திய நடனம் மற்றும் சிற்பத்தில் உள்ள கரணங்கள் என்ற தலைப்பில் தனது ஆய்வை செய்து உலக நடன கலைஞர்களை தன் பக்கம் ஈர்த்தவர் இவர். இவர் இந்திரா காந்தி தேசிய கலை மையத்தின் அறங்காவலராகவும் செயல்பட்டு வருகிறார். பத்ம விபூஷன் முனைவர் பத்மா சுப்பிரமணியம் பேசுகையில், கலை என்பது இந்தியாவின் உயிர் நாடி. இந்த உயிர் நாடியை அனுபவிப்பதற்கு கலை ரசனை எவ்வளவு முக்கியம் என்பதையும் அதன் அழகியலின் விதியையும் பல்வேறு மேற்கோள்களுடன் கூறினார். இந்தியாவின் பாரம்பரியத்தையும் பண்பாட்டையும் அழகியல் நோக்குடன் மிக அழகாக பரதநாட்டியத்தை பற்றி தெளிவுபட கூறினார். திருமதி மெகதி என்ற பரதநாட்டிய பேரொளி இதற்கு ஏற்றாற்போல் மிக அழகாக நடனம் புரிந்தார். இந்த நடனமும் பத்ம விபூஷன் பத்மா சுப்பிரமணியம் அவர்களின் சொற்பொழிவும் பரதநாட்டியத்திற்கே உரித்தான கலை உணர்வு அழகை எல்லோரும் ரசிக்கும் வகையில் உரையாற்றியது. புதுவை கலைஞர்களுக்கு கிடைத்த மாபெரும் வரப்பிரசாதமாகும். நிகழ்ச்சியின் இறுதியில் பல்வேறுபட்ட கலைஞர்கள் தங்களது சந்தேகங்களை எழுப்பி பத்ம விபூஷன் பத்மா சுப்பிரமணியம் அவர்களிடம் உரையாடினர். இவரின் சொற்பொழிவும் கலந்துரையாடலும் புதுவை கலையை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்ல மாணவர்கள் மத்தியில் நல்லதொரு விழிப்புணர்வு நிகழ்வாக அமைந்திருக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை.
நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை இந்திரா காந்தி தேசிய கலை மையம் மிக சிறப்பாக செய்திருந்தது. இந்திரா காந்தி தேசிய கலை மையத்தின் மண்டல இயக்குநர் முனைவர் கோபால் அவர்கள் இந்திரா காந்தியின் தேசிய கலை மைய மண்டல மையத்தின் செயற்பாட்டையும் இந்த பரதநாட்டிய நிகழ்வின் முக்கியத்துவத்தையும் எடுத்துரைத்து நன்றி கூறினார். முன்னதாக அலையன்ஸ் பிரான்சஸ் நிறுவனத்தின் தலைவர் மருத்துவர் சதீஷ் நல்லாம் அவர்கள் வரவேற்புரை ஆற்றினார். மேலும் இந்த நிகழ்வின் முக்கிய விருந்தினராக கலை விமர்சகர் திரு ஆயுஷ் கோக்கர் பெங்களூரில் இருந்து வந்து சிறப்பித்தார். ஆயுஷ் கோக்கர் அவர்கள் இந்தியாவின் தலைசிறந்த கலை விமர்சகர்களுள் ஒருவர். இவரின் கருத்துக்கள் உலகளாவிய நிலவில் இன்றும் முக்கியமானது ஆகும். அலையன்ஸ் பிரான்சஸ் நிறுவனத்தின் இயக்குனர் லாரன்ஸ் ஜோலி கோஸ் அவர்கள் வாழ்த்துரை கூறினார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை இந்திரா காந்தி தேசிய கலை மையம் அலையன்ஸ் பிரான்சஸ் நிறுவனமும் இணைந்து சிறப்புற செய்திருந்தது. வன்னியர் இயக்கத்தின் தலைவர் காடுவெட்டி குரு அவர்களின் ஆறாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு இன்று அரியாங்குப்பம் பிரம்மன் சதுக்கம் பகுதியில் முன்னூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு அன்னதானம் மற்றும் நினைவஞ்சலி அனுசரிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் சமூக சேவகர் விக்கி என்கிற ராஜகணபதி கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினார். இதில் ஏராளமான பொதுமக்கள் பங்கு பெற்றனர். புதுச்சேரியில் இரண்டாம் நாள் நடைபெறும் மாநில அளவிலான பெத்தாங் போட்டியை அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தொடங்கி வைத்தார். பெத்தாங் விளையாட்டுப் போட்டி என்பது புதுச்சேரியின் பாரம்பரிய விளையாட்டுப் போட்டிகளில் ஒன்றாகும். இது பிரெஞ்சு கலாச்சாரத்தை பிரதிபலிக்கும் வகையில் விளையாடப்பட்டு வருகிறது. மேலும் பிரான்ஸ் நாட்டில் இருந்து புதுச்சேரி வருபவர்கள் மிகவும் விரும்பி பெத்தாங் விளையாடுவார்கள். இந்த நிலையில் புதுச்சேரி இந்திரா ஸ்போர்ட்ஸ் சார்பில் மாநில அளவிலான பெத்தாங் போட்டி தொடக்க விழா தேங்காய் திட்டு மைதானத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பெத்தாங் குண்டுகளை வீசி போட்டியை தொடங்கி வைத்து வீரர்களுக்கு வாழ்த்து தெரிவித்தார். இரண்டு நாட்கள் நடைபெறும் இந்த போட்டியில் இருநூற்றி அறுபத்தி இரண்டு அணிகள் பங்கேற்கின்றன. முதல் நாளான இன்று நூற்றுக்கும் மேற்பட்ட அணிகள் ஆர்வமாக விளையாடினர். இந்த போட்டிக்கான ஏற்பாடுகளை இந்திரா காந்தி ஸ்போர்ட்ஸ் தலைவர் சரவணன், கேப்டன் பிரபு, பொருளாளர் தியாகராஜன் ஆகியோர் ஏற்பாடு செய்திருந்தனர். காட்டேரிக்குப்பம் போலீசார் சார்பில் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் தோல்வியடைந்த மாணவர்களுக்கான தன்னம்பிக்கை விழிப்புணர்வு நிகழ்ச்சி நேற்று நடைபெற்றது.
லிங்காரெட்டிப்பாளையம் பள்ளியில் நடைபெற்ற நிகழ்ச்சிக்கு தலைமை ஆசிரியர் ஆதிமூலம் முன்னிலை வகித்தார். காட்டேரிக்குப்பம் சப் இன்ஸ்பெக்டர் தமிழரசன் வரவேற்றார். திருக்கோளூர் இன்ஸ்பெக்டர் ராஜ்குமார் கலந்து கொண்டு தோல்வியடைந்த மாணவர்கள் சோர்வடையாமல் மன அழுத்தமின்றி தன்னம்பிக்கையுடன் மீண்டும் படித்து வரும் கல்வி ஆண்டிலேயே பிளஸ் ஒன் வகுப்பில் சேர முயற்சிகள் மேற்கொள்ள வேண்டும் என்று பேசினார். மேலும் தேர்வில் வெற்றி பெற தேவையான அனைத்து உதவிகளையும் போலீசார் செய்து தர தயாராக உள்ளதாகவும் கூறினார். சப் இன்ஸ்பெக்டர் தமிழரசன் உடனே நடக்கும் மறுதேர்வில் தேர்ச்சி அடையும் மாணவர்கள் அனைவருக்கும் பிளஸ் ஒன் சேர்க்கைக்கான முழு செலவையும் ஏற்றுக்கொள்வதாக தெரிவித்தார். இதற்கு தோல்வியடைந்த மாணவர்கள் வரும் மறுதேர்வில் நிச்சயம் வெற்றி பெற்று இந்த ஆண்டு பிளஸ் ஒன் வகுப்பில் சேர்வோம் என்று உறுதி அளித்தனர். இதுகுறித்து பள்ளியின் தலைமை ஆசிரியர் ஆதிமூலம் கூறுகையில், பள்ளியில் படித்த பத்து மாணவர்கள் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் தோல்வி அடைந்தனர். இதனால் மன அழுத்தம் ஏற்பட்டு ஏதேனும் தவறான முடிவிற்கு செல்லக்கூடாது என்பதற்காக காட்டேரிக்குப்பம் போலீசார் அவர்களுக்கு தன்னம்பிக்கை ஊட்டும் வகையில் பேசி உள்ளனர். மேலும் அவர்கள் தேர்ச்சி அடைவதற்கான அனைத்து உதவிகளையும் செய்து தருவதாக உறுதி அளித்துள்ளதனால் மாணவர்கள் தேர்வில் நிச்சயம் வெற்றி பெறுவோம் என்று தெரிவித்தது எங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது என்றனர்.
நூற்றி எழுபத்தி ரெண்டு எடுத்தேன் அப்போ தொண்ணூற்றி ஆறு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு நான் தான் ஃபஸ்ட் மார்க் தமிழ். ஏன்னா அங்கே எல்லாமே இங்கிலீஷ் மீடியம், எல்லாம் இங்கிலீஷ் மீடியம் படிச்ச பசங்க, எல்லாருக்கும் இங்கிலீஷ் நல்லா வரும், தமிழ் அந்த அளவு வராது. நான் தமிழை வந்து நேசித்தேன். தமிழை வந்து ரொம்ப பிடிக்க, ரொம்ப அழகாக இருக்கும் தமிழ் போன்ற என் கையெழுத்து அழகாக இருக்கும். நான் வந்து நூற்றி எழுபத்தி எட்டு மார்க் நூற்றி எழுபத்தி எட்டு இரநூறு. அப்போ எட்டாவதுல படிக்க முடியாது, எட்டாவதுல மார்க்கே போட மாட்டாங்க. வயசு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி முப்பத்தி அஞ்சா இருப்பான், தகுந்ததுக்கு பாஸ் போடுவாங்க. நான் ஏன் இப்போ சொல்றேன்னா, நம்ம இதில் பாஸ் ஆகிட்டா இதுக்கப்புறம் நம்ம நிறைய விஷயம் கற்றுக்கணும், நம்ம வாழ்க்கையில முன்னேறி போகணும், நம்ம ஜெயிக்கணும். இந்த ஒரு தோல்வி நம்ம ஒரு பெரிய இடத்துல போய் நிற்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய மனசுல வந்து அந்த ஊண்டிக்கணும்.
ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படித்தால் உள்நாடுகளிலும் வெளிநாடுகளிலும் கொட்டி கிடக்கிறது வேலைவாய்ப்பு. ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படித்தால் நூறு சதவீதம் வேலைவாய்ப்பு உறுதி. நாற்பதாயிரம் முதல் ஒரு லட்சம் வரை சம்பளம். பெற்றோர்கள் மாணவர்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். எய்ம்ஸ் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் கல்லூரி நிறுவனர் doctor Lion AIIMS K Suresh நம்மிடம் கூறுகையில், பத்தாம் வகுப்பு மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு முடித்துவிட்டு என்ன படிக்கலாம் என்று யோசிக்கும் மாணவர்கள் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனால் கல்லூரியில் சேரலாமா, ஐடிஐயில் சேரலாமா என்றெல்லாம் பெற்றோர்கள் நினைப்பதுண்டு. ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படித்தால் சமையல்காரராக மட்டும் பணி செய்ய முடியும் என்ற ஒரு எண்ணம் உள்ளது. அது தவறானது. ஹோட்டல் மேனேஜ்மெண்டில் பல்வேறு துறைகள் உள்ளது. ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் சம்பந்தமான படிப்புகளில் படிக்கும்போது கை நிறைய வருமானம் பெறும் வாய்ப்பு கிடைக்கிறது. ஐடிஐ அல்லது பட்டம் படித்துவிட்டு வேலைக்கு சென்றால் ஆறாயிரம் அல்லது ஏழாயிரம் ரூபாய் சம்பளம் கிடைக்கும். ஆனால் ஒரு ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் முடித்துவிட்டு பணிக்கு சென்றால் குறைந்தபட்சம் நாற்பதாயிரம் முதல் ஒரு லட்சம் வரை சம்பாதிக்கும் வாய்ப்பு உள்ளது. ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிப்பிற்கு உள்நாடு மட்டுமல்ல வெளிநாடுகளிலும் வேலைவாய்ப்பு கொட்டி கிடக்கிறது.
ஆகையால் கை நிறைய சம்பாதிக்கலாம். மற்ற படிப்புகளை விட ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் என்பது பயிற்சியுடன் கூடிய ஒரு படிப்பு. அதில் மூன்று ஆண்டு பயிற்சி இருந்தாலே லட்சக்கணக்கில் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு இந்த ஹோட்டல் மேனேஜ்மெண்டில் உள்ளது. ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படித்தால் ஷெப்பாக மட்டும்தான் வேலை செய்ய வேண்டும் என்பது இல்லை. அதற்கு மேல் ஹோட்டல் நிர்வாகம், house management, purchase management, executive chef உள்ளிட்ட பல்வேறு படிப்புகள் உள்ளது. ஒவ்வொன்றுக்கும் ஒரு சம்பளம் வழங்கப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் மற்ற படிப்புகளுக்கு இல்லாத ஒரு சிறப்பு தங்குமிடம் மற்றும் உணவு இது ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிப்பில் இலவசமாக கிடைக்கிறது. எனவே சம்பாதிக்கும் வாய்ப்பு இதில் அதிக அளவு உள்ளது. ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிப்பை பொறுத்தவரை பத்தாம் வகுப்பு முடித்துவிட்டு டிப்ளமோ இன் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிக்கலாம் அல்லது பிளஸ் டூ முடித்துவிட்டு பிஎஸ்சி ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிக்கலாம். அப்படி படிக்கும்பொழுது வருமானத்தை ஈட்டக்கூடிய ஒரு படிப்பாகவே இது உள்ளது. எனவே ஹோட்டல் மேனேஜ்மெண்டில் மாணவர்களுக்கு உள்ள வேலை வாய்ப்பையும் வருமான வாய்ப்பையும் பெற்றோர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏதாவது ஒரு பட்டத்தை படித்துவிட்டு வேலை தேடும் சூழ்நிலை உருவாகாமல் நூறு சதவீதம் வேலைவாய்ப்பு தரக்கூடிய ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிப்பில் சேர்ந்தால் அவர்களின் எதிர்காலம் மிகவும் பிரகாசமாக இருக்கும் என்று தெரிவித்தார்.
சுரேஷ் பேசுகிறேன். உங்களுக்கு இன்றைக்கி ஒரு விஷயம் சொல்கிறதுக்காக தான் நான் உங்களுக்கு இங்கே வந்திருக்கேன். என்னென்னா, ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டை பற்றி சொல்கிறதுக்காக வந்திருக்கேன். சரிங்களா? ஹோட்டல் இண்டஸ்ட்ரி எப்படி இருக்கும், அதனோட பெனிஃபிட்ஸஸ் என்ன, இல்லை பேரண்ட் இதில் ஜாயின் பண்ணலாமா, இல்லை பசங்க இதில் சேரலாமான்ற ஒரு விஷயத்துக்காக தான் நான் உங்கள்கிட்ட பேச வரேன். ஹோட்டல் இண்டஸ்ட்ரி ஹோட்டல் இண்டஸ்ட்ரி சாதாரணமாக பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து குக்கிங் அதை தான் பற்றி தான் பேஸ் பண்ணுவாங்க. பட் ஹோட்டல் இண்டஸ்ட்ரி அது மட்டும் கிடையாது. அதில் வந்து நிறைய டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்குது. ஒன்றுன்னு பார்த்தீங்கன்னா ஹோட்டல் இண்டஸ்ட்ரியில் ஷெஃப் இருக்காங்க, எக்ஸிக்யூட்டிவ் ஷெஃப்ஸஸ் இருக்காங்க, ஹவுஸ் கீப்பிங் டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்குது, ஃப்ரண்ட் ஆஃபீஸ் டிபார்ட்மெண்ட் இருக்குது, அது இல்லாமல் அசிஸ்டன்ட் ஹவுஸ் கீப்பிங் டிபார்ட்மெண்ட்ஸஸ் இருக்குது, அப்புறம் வந்து பர்ச்சேசிங் டிபார்ட்மெண்ட் இருக்குது. அப்போ இவ்வளோ டிபார்ட்மெண்ட்ஸஸ் ஹோட்டல் இண்டஸ்ட்ரியில் இருக்குது. சார் நான் ஷெஃபாக மட்டும்தான், குக்கிங் மட்டும்தான், அப்படி கிடையாது. இப்போ ஃப்ரண்ட் ஆஃபீஸ் ஜாப் போனீங்கன்னா, ஃப்ரண்ட் ஆஃபீஸ் ஜாப் பேஸ் நீங்கள் போனீங்கன்னா அதுக்கேற்ற டிபார்ட்மெண்ட்ஸுக்கு அதுக்கேற்ற சேலரி இருக்குது. ஷெஃபாக போனீங்கன்னா அதுக்கேற்ற அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு அதுக்கேற்ற சேலரி இருக்குது. ஆனால் டிபார்ட்மெண்ட் நம்ம ட்ரை பண்ணும்பொழுது நிறையா சர்ச்சிங் இருக்கும், நிறையா எப்படின்னா நிறையா நீங்கள் இது படிக்கணும், இந்த ப்ராஜெக்ட்ஸ் இதெல்லாம் இருக்கும். உங்கள் ஹோட்டல் இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் மெயின் வந்து ப்ராக்டிகல் ஓரியன்ட் தான். ப்ராக்டிகல் மட்டும் நீங்கள் பேஸ் பண்ணிங்கனாலே போதுமானது, ஈஸியாக சம்பாரிச்சிடலாம், எல்லா விஷயம் உங்களுக்கு ஈஸியாக கிடைச்சிடும். ஓகேங்களா? டிபார்ட்மெண்ட்ஸ் அதனால் கொஞ்சம் பசங்களை வந்து மேக்ஸிமம் எல்லா டிபார்ட்மெண்ட் நீங்கள் சர்ச் பண்ணாத ஹோட்டல் இண்டஸ்ட்ரி நீங்கள் விட்டிங்கன்னா பசங்க நல்ல ஃப்யூச்சர் காத்துனுக்கு. அது மாதிரி ஃப்ரான்ஸ் போகலாம், இது இது துபாய் போகலாம், மஸ்கட் போகலாம், எல்லா இடத்துலையும் கடான்னு வேலைக்கு எடுத்துப்பாங்க. நீங்கள் ஒரு ஐடி டிபார்ட்மெண்ட்ஸாக வேறு எதாவது எடுக்கணும்னா நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணணும், அதை பேஸ் பண்ணணும், எல்லாமே செய்யணும். இதெல்லாம் இருந்தால் உடனே உடனே உங்களுக்கு ஜாப்ஸஸ் வெளிநாட்டில் அவ்வளோ ஜாப்ஸஸ் கொட்டி இருக்குது. நீங்கள் மேக்ஸிமம் பேரண்ட்ஸ் வந்து பசங்களுக்கு கொஞ்சம் சொல்லி இந்த டிபார்ட்மெண்ட்டை படிங்கன்ட்டு அறிவுறுத்தினீங்கன்னா பசங்க ஃப்யூச்சர் நல்லாயிருக்கும், உங்களோட ஃப்யூச்சரும் நல்லாயிருக்கும், பசங்க நல்லா சம்பாதிக்க ஆரம்பிச்சிடுவாங்க. சரிங்களா? கொஞ்சம் பசங்களை நல்லா படிக்க வச்சுட்டு ஃப்யூச்சரை க்ரியேட் பண்ணுங்கள்.
மீண்டும் முக்கிய செய்திகள். இலங்கை கடற்படையால் தொடர்ந்து காரைக்கால் மீனவர்கள் கைது செய்யப்படுவதற்கு நிரந்தர தீர்வு காண வேண்டும். முதல்வர் ரங்கசாமி வலியுறுத்தல். உல்லாசமாக இருக்க பெண்ணை தேடி நாற்பதாயிரம் ரூபாய் பணத்தை இழந்த புதுச்சேரி இளைஞர். சைபர் கிரைம் போலீசார் எச்சரிக்கை. நீர்த்தேக்க தொட்டி பராமரிப்பு பணி காரணமாக மேட்டுப்பாளையம், மூலக்குளம் பகுதிகளில் வரும் இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தி எட்டு ஆகிய இரண்டு நாட்கள் குடிநீர் விநியோகம் நிறுத்தப்படும். பொதுப்பணித்துறை பொது சுகாதார கோட்ட செயற்பொறியாளர் அறிவிப்பு. இத்துடன் சன்ஸ்டார் விரைவு செய்திகள் நிறைவு பெற்றன. வணக்கம்.